போற போக்க பார்த்தா குமார் மறுபடியும் வில்லன் ஆயிருவான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இப்ப குமாருக்கு நடக்கிற விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா சீக்கிரமே பழைய கிளவி கதவை திரடி அப்படின்ற மாதிரி நம்ம குமார் வில்லனா மாறப்போறான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல கோமதியை காட்டுறாங்க. கோமதி வந்து சந்தோஷத்தின் உச்சத்துல இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்களாம். அதனால இவங்களும் பயங்கர ஹாப்பி. கதிரை பார்த்து ஹக் பண்ணிக்கிட்டு, டேய் ரொம்ப நன்றிடா, எங்க அம்மாவை நான் இவ்வளவு தூரத்துக்கு சந்தோஷமா பார்த்தது கிடையாது இப்ப வரைக்கும், ஆனா நீ பெரிய விஷயம் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. ஆனா கதிர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னம்மா எனக்கு மட்டும் இந்த பரிசை கொடுக்குறீங்க, இது வந்து எனக்கு சொந்தமானது கிடையாது, பர்மிஷன் நீங்க தான் முதல்ல கேட்டீங்க, உங்களுக்கும் இதுல பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பெற்ற பாராட்டை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கிறாரு. இதுல வந்து என்னோட உழைப்பு மட்டும் கிடையாது, எல்லாருமே கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சோ இது எல்லாமே நல்லா பேசப்படுது. அண்ட் அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம மீனா, ஓகே இன்னைக்கு சமைச்சு இங்கேயே சாப்பிட்டு போகலாம், அதாவது இப்ப வந்து கோமதி வீட்டுல இருக்காங்க இல்லையா, சோ இங்கேயே சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்கும் போது உடனே செந்தில் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னா, அதெல்லாம் வேண்டாம், நம்ம கிளம்புவோம், நம்ம இங்க இருந்தோம் அப்படின்னா அப்பா வந்து ஏதாவது பேசுவாரு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கோமதி ராஜி இருந்துகிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாள் இங்க தங்கிட்டு நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா செந்தில் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு நாள்லயே வீடு போர் அடிச்சு போச்சா, உங்களால அங்க இருக்க முடியாதா, நீங்க இங்கதான் இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்டுருவாராம். சோ அதனால இதுக்கப்புறம் எங்களால இங்க இருக்க முடியாது, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மீனாவை கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. மீனாவும் இவங்க கிட்ட அவர் சொன்ன விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு நாளைக்கு வேலை இருக்கத்த, சோ நான் போய் தான் ஆகணும், கண்டிப்பா நான் போய் தான் வேலை செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அந்நேரம் ராஜு கண்ணீர் வடிக்கிறாங்க, என்னடா அது இப்படி கிளம்பிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த வீட்டை முடிச்சுட்டு அப்படியே அந்த வீட்டை காட்டினா அங்க குமார போட்டு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க, எப்படிடா நீ இந்த விஷயத்த மறக்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதே நேரம் ஒரு போன் கால் வேற வருது. சோ அந்த போன் கால்ல யார் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா அவன் என்ன கேட்பான் அப்படின்றது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த போன் அட்டன் பண்ணி லவுட் ஸ்பீக்கர்ல போடுறாரு. சோ அப்ப அவன் என்ன கேட்கறான் அப்படின்னா, என்னப்பா உன் தங்கச்சிக்கு உனக்கு ஆகாதுன்னு சொன்னீங்க, கடைசியில் உங்க தங்கச்சி தான் ஃபங்க்ஷனை சிறப்பா நடத்தி முடிச்சிட்டாங்களாம்ல உங்க அம்மாவுக்கு, சோ நீங்க தான் ஆரம்பிச்சு வச்சீங்களா, ஆனா அவங்க தங்கச்சி சூப்பரா முடிச்சு கொடுத்துட்டாளாம் அப்படின்னு சொல்ல, சோ போனை வச்சோடனே பாத்தீங்கன்னா மறுபடியும் போய் குமாருக்கு அடி. யாரு? சக்திவேலு. சக்திவேல் நாள பப்பிட்டுட்டே எங்களை அசிங்கப்படுத்திட்டா, நாங்க இவங்களை அசிங்கப்பட்டோம் அப்படின்னா அதுக்கு நீ தாண்டா காரணம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு குமார அடி அடின்னு அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் புலம்புறாங்க, கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் நம்ம ஏற்பாடு பண்ணோனே, ஆனா கடைசியில எல்லாமே அவ பண்ண மாதிரி ஆயிடுச்சுனே, யாரை கேட்டாலும் கோமதி ஃபங்க்ஷன் கோமதி ஃபங்க்ஷன் சொல்றாங்கனே, என் ரத்தம் துடிக்குது, மீச அப்படியே அடக்க முடியலனே, என்னனே பண்ண என்னனே பண்ண அப்படின்னு சொல்லி அவன் துடிச்சு பேசுறான். அப்ப வந்து விடு சக்தி பாத்துக்கலாம் அடுத்த விஷயத்துல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேரும் அந்த விஷயத்துல இருந்து அப்படியே ஒதுங்கிடுறாங்க. அண்ட் கடைசி பகுதியில பாத்தீங்கன்னா நம்ம மாணிக்கமோட திருட்டு வேலையை காமிக்கிறாங்க. சோ இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மாணிக்கம் வந்து கடை கல்லாவில இருந்து காசு எடுக்கிறாரு. ஆனா எப்ப இல்லாம இந்த வட்டம் சரவணன் வந்து பாத்துட்டாரு அவர் காசு எடுக்கிறத. சோ கண்டிப்பா இது ஒரு பிரச்சனையாகும். என்னைக்குமே மந்த்லி மந்த்லி தான் அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஆரம்பத்துல வந்து அது பெருசா வந்து யாரும் எடுத்துக்க மாட்டாங்க. அண்ட் மந்த்லி நம்ம பாண்டியன் கணக்கு பார்க்கும்போது கணக்கு வந்து இடிக்கும், என்னடா அது கணக்கு இடிக்குது அப்படின்னு சொல்லும் போதுதான் சரவணன் சொல்லுவாரு, அவர் தான் காசு எடுத்தாரு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து சரவணன் மாணிக்கம் வந்து உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு இல்லையா. சோ இப்போ என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் தான் எடுத்தாருன்னு சொன்னோடனே கண்டிப்பா பிரச்சனையாகும். அப்புறம் என்ன, மாணிக்கத்தை துரத்தி விட்டுருவாங்க. அதான் நடக்க போகுது. மாணிக்கத்துக்கு சம்பளம்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. ஆனா அதே மீறி பாத்தீங்கன்னா கடைக்கல்லாவில அவர் கை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. அண்ட் அடிக்கு ஒரு வாட்டி நம்ம பாண்டியன் எப்பெல்லாம் வெளியே போறாரோ உடனே போய் கல்லாப்பட்டில உட்காந்துக்கிடுவாரு. இதுங்க தள்ளுங்க தள்ளுங்க நான் தான் உட்காரு உட்காருவேன் அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இதுவும் சரவணனுக்கு ரொம்ப பிடிக்கல. சீக்கிரமே அவரை வீட்டை விட்டு வெளியே துரத்த போறாரு. சாரி, கடையை விட்டு வெளியே துரத்த போறாரு. அதான் நடக்க போகுது. Thank you for வாட்சிங்.